பாலிவுட் சினிமாவில் டாப் நடிகர்களில் ஒருவராக வலம் வருபவர் KrithikRosan. அதே சமயம் தெலுங்கு சினிமாவில் டாப் நடிகராக வலம் வருபவர் ஜூனியர் NTR. இவர்கள் இருவரும் இணைந்து war 2 திரைப்படத்தில் நடித்திருக்கின்றனர். அதாவது கடந்த 2019ஆம் ஆண்டு KrithikRosan நடிப்பில் war திரைப்படம் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த வெற்றிக்கு பிறகு war 2 திரைப்படம் உருவாகி இருப்பதால் படத்தின் மீதான எதிர்பார்ப்பு மிக பெரிய அளவில் இருந்து வருகிறது. அதன்படி யாஸ்ராஜ் பிலிம்ஸ் நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்க அயன் முகர்ஜி இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். இந்த படத்தில் கிருத்திக் ரோஷனுடன் ஜூனியர் NTR, KiaraAdvani ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இந்த படத்திற்கு பிரிட்டாம் இசையமைக்க பெஞ்சமின் ஒளிப்பதிவு செய்துள்ளார். இந்த படமானது 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, இந்தி ஆகிய மொழிகளில் திரைக்கு வர முழு வீச்சில் தயாராகி வருகிறது. இந்த நிலையில் இன்று மே 20ஆம் தேதி ஜூனியர் NTRஇன் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த படத்தின் டீசரை படக்குழு வெளியிட்டுள்ளது. இந்த டீசரின் ஆக்ஷன் காட்சிகள் காட்டப்பட்டிருக்கின்றன. அதிலும் KrithikRosan ஜூனியர் NTR மோதும் காட்சியும் காட்டப்பட்டுள்ளது. இந்த டீசர் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை அதிகப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் இணையதளத்திலும் வைரலாகி வருகிறது.